நம்ம தமிழக முதலமைச்சர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இங்கிலாந்து, ஜெர்மன் மாதிரியான நாடுகளுக்கு சுற்றுலா சாரி பயணம் மேற்கொண்டு இருக்கிறாங்க. சுற்றுலாக்கெல்லாம் அவங்க போகவே இல்லை, பயணம் மேற்கொண்டு இருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா முதலீடுகளை ஈர்ப்பதற்காக. நம்ம தமிழகத்தை வந்து எப்படிங்க நம்ம வந்து தூக்கி நிறுத்துறது? அதனால வெளிநாட்டுல போயிட்டு நம்ம வந்து முதலீடு வாங்கினா மட்டும்தான் தமிழகம் வந்து தலை நிமிரும்ன்ற ஒரு நிலைக்கு வந்து இன்னைக்கு வந்துருச்சு. அதனால அந்த மாதிரி நாடுகளுக்கு போயிட்டு நீங்க வந்து எங்க நாட்டுல வந்துட்டு முதலீடு பண்ணுங்க. அங்க உள்ள தமிழர்கள்ட்ட நம்முடைய தமிழக முதலமைச்சர் கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை அப்படின்னா, எங்க ஊர்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குல்லாங்க, அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ஆஹ் ரொம்ப நொடிந்து போய் உள்ளது. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து நீங்க உங்களால முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க பிறந்து வளர்ந்த கிராமத்துக்கு நீங்க ஏதாவது நிதி உதவி செய்யணும். நீங்க அந்த கவர்மெண்ட் அரசாங்க பள்ளிக்கு நீங்க வந்து நிதி உதவி செய்யணும்னு கேக்குறாங்க. யார் கேக்குறாங்கன்னா, ஒரு பாமர குடிமகன் போய் கேட்டா பிரச்சனை இல்லைங்க. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய, தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் அரசாங்க பள்ளிக்கு போய் வெளிநாட்டுல போயிட்டு யாசகம் கேட்கிற அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு தூக்கி வாரி போடுது. நமக்கு அது பார்க்கும்போது ஷாக்கா இருக்குது. ஏன்னா